بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட தலைப்பாக கடமையான தொழுகைக்கு பின் உபரியான தொழுகைகளை தொழுதல் என்ற தலைப்பிலே நாம் இங்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். அதாவது ஃபர்லான தொழுகைக்கு முன்பும் பின்பும் தொழும் தொழுகை சம்பந்தமாக இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், ஹஃபில்து மின் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அஷ்ரகாத்தின், 10 ரகாத்துக்களை நான் நபிகளாரன் என்றும் கற்றிருக்கிறேன், மனனம் செய்திருக்கின்றேன். ரகாத்தைனி கபல லுஹர், லுஹருக்கு முன்னால் 2 ரகாத்துக்களும், ரகாத்தைனி பஅதஹா, லுஹருக்கு பிறகு 2 ரகாத்துக்களும், ரகாத்தைனி பஅதல் மகரிப், மகரிபுக்கு பிறகு 2 ரகாத்துக்களும், ஃபி பைத்திஹி வீட்டிலே, ரகாத்தைனி பஅதல் இஷா ஃபி பைத்திஹி, அதே போல இஷா தொழுகைக்கு பின்னால் 2 ரகாத் வீட்டிலேயும் தொழுவதை நான் கற்றிருக்கிறேன், பேணியிருக்கிறேன், பாதுகாப்பு மரணம் செய்திருக்கின்றேன். ரகாத்தைனி கபல சுபஹ, சுபஹ தொழுகைக்கு முன்னால் 2 ரகாத் என்ற செய்தி ஹதீஸ் முத்தஃபக்குன் அலைஹி, சஹீஹான ஹதீஸ், சஹீல் புகாரி சஹீல் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே தொடரிலே இன்னொரு ரிவாயத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது புகாரியிலும் முஸ்லிமிலும், ரகாத்தைனி பஅதல் ஜும்ஆ ஃபி பைத்திஹி, ஜும்ஆ தொழுகைக்கு பிறகு வீட்டிலே 2 ரகாத்துக்கள். இவ்வாறு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபர்லான தொழுகையின் முன்பின் உபரியான தொழுகைகளை தொழுது வந்திருக்கிறார்கள். இன்னொரு ரிவாயத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான லதஉ அர்பஅன் கப்ல லுஹரி, லுஹர் தொழுகைக்கு முன்னால் 4 ரகாத்துக்கள் தொழுவதை விட்டுவிட மாட்டார்கள். ரகாத்தைனி கப்ல கதாத், சுபஹ் தொழுகைக்கு முன்னால் 2 ரகாத் தொழுவதை விட்டுவிட மாட்டார்கள் செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மேற்கூறப்பட்ட ஹதீஸுகள் இங்கு நாம் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், மஷ்ரூஇயத்து தனஃபுலி பிஹாதி ரவாத்திப், இந்த உபரியான தொழுகைகளை தொழுவது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நான் கூறியதை போன்று லுஹருக்கு முன்னால் 2 ரக்காத்துக்கள், லுஹருக்கு பின்னால் 2, ரக்காத்தானி பாத சலாத்து ஜும்ஆ, ஜும்மா தொழுகைக்கு பின்னால் 2, ரக்காத்தானி பாத சலாத்தில் மகரிப், மகரிப் தொழுகைக்கு பின்னால் 2, ரக்காத்தானி பாத சலாத்தில் இஷா, இஷா தொழுகைக்கு பின்னால் 2, ரக்காத்தானி ஹஃபீஃபத்தானி கபல சலாத்தில் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் 2 ரக்காத்துக்கள் சுருக்கமாக தொழுதல் என்ற செய்தியைத்தான் மேற்கூறப்பட்ட ஹதீஸிடம் நாம் அறிகின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற ஹதீஸின்படிக்கு ஃபர்லான தொழுகைக்கு முன்பின் ரவாத்திப் உபரியான தொழுகை 10 ரகாத்துக்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ராத்திபத்துல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய பின் சுன்னத் தஹில்லு மஹல்ல ராத்திபத்துல் லுஹர், லுஹர் தொழுகையுடைய இடத்திலே அது இடம்பெறுகிறது. அது ஒவ்வொரு நாளும் வருவதில்லை. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பள்ளியிலும் தனது சகோதரி ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா வீட்டிலேயும் அதை அவர்கள் மனனம் செய்திருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே நான் கேட்ட பொழுது, அது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவரிடத்திலே கேட்கப்பட்ட போது நபிகளாருடைய உபரியான தொழுகையை பற்றி அவர் சொன்னார்கள், எனது வீட்டிலே லுஹருக்கு முன்னால் 4 ரக்காத்துக்கள் தொழுவார்கள், பின்னர் அவர்கள் பள்ளிக்கு வெளியாகி மனிதர்களுக்கு தொழுகை நடாத்துவார்கள், சும்மா எதுகுலு பின் வீட்டில் நுழைந்து 2 ரக்காத்துக்கள் தொழுவார்கள் என்ற செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக அதன்படிக்கு ஃபர்லான தொழுகையின் முன்பின் உபரியான தொழுகையாகிறது சிந்தா அஷரத் ரக்காத்தன் 12 ரக்காத்துக்களாக இருக்கும். அந்த கருத்தை ஹதீஸ் உம்மு ஹபீபா அறிவிக்கின்ற பின்வரக்கூடிய ஹதீஸும் அதை உறுதிப்படுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஸல்லா இத்னத்தை அஷரத் ரக்காத்தன் ஃபி யௌமின் வ லைலா, ஒரு இரவு பகல், ஒரு நாள் இரவு பகல் 12 ரக்காத்துக்கள் யாராவது தொழுதானே ஆனால் புனியலஹு பிஹின், அதன் மூலமாக பைத்துன் ஃபில் ஜன்னா, சொர்க்கலோகத்திலே அவனுக்கு ஒரு வீடு கட்டப்படுகிறது என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மேலும் மேற்கூறப்பட்ட ஹதீஸில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், அன்னல் அஃதல ஃபி ராத்திபத்தில் ஜும்ஆ, ஜும்மாவுடைய உபரியான பின் சுன்னத்தை பொறுத்தவரையில் ஜும்ஆ, மகரிப், இஷா இவைகளை பொறுத்தவரையில், அதாவது ஜும்மாவுடைய பிந்திய உபரியான தொழுகை, மகரிபுடைய பிந்திய தொழுகை, இஷாவுடைய பிந்திய தொழுகை, அந்துசல்லி ஃபில் பைத், வீட்டிலே தொழுவதான் ஏற்றமானது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஃபஜ்ர் தொழுகையை பற்றி இந்த ஹதீஸிலே கூறப்படாவிட்டாலும் கூட நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையும் வீட்டிலே தான் தொழுது வந்திருக்கிறார்கள். ஹத்தசத்தனி உஹ்தி ஹப்ஸா, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், எனது சகோதரி ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளாருடைய மனைவி அறிவித்தார்கள், கான யுஸல்லி சஜிதத்தைனி ஹஃபீஃபத்தைனி பஅதமா, ஃபஜ்ர் உதயமானதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக 2 ரக்காத்துக்கள் தொழுவார்கள் என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுன்னத்தான தொழுகைகளை வீடுகளிலே தொழுவதை அவர்கள் ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். நபிகளார் சொன்னதாக அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், இஜ்அலு ஃபீ புயூத்திக்கும், உங்களுடைய வீடுகளில் நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள், மின் ஸலாத்திக்கும், உங்களுடைய தொழுகைகள் என்றும் உங்களுடைய வீடுகளில் நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள், வலா தத்தஹிதூஹா குபூரா, நீங்கள் உங்களுடைய வீடுகளை கபர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். கபருஸ்தானத்திலே மையவாடியிலே தொழுவது மார்க்கமாக்கப்படவில்லை. ஆனால் அதுபோல உங்கள் வீடை ஆக்கிக் கொள்ளாமல் உபரியான சுன்னத்தான தொழுகைகளை நீங்கள் வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள் என்ற செய்தி கூறப்பட்டிருக்கிறது. மேலும் ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், சல்லு அய்யுஹன்னாஸ் ஃபி புயூத்திக்கும், மனிதர்களே உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தொழுங்கள். ஃபைன் அஃதல ஸலாத்தில் மர்இ, நிச்சயமாக ஒரு மனிதனுடைய தொழுகையின் சிறப்பானது ஃபி பைத்திஹி, அவனுடைய வீட்டிலே சிறப்பானது, இல்லல் மக்தூபத்தை, ஃபரலாக்கப்பட்ட தொழுகையை தவிர, ஃபரலாக்கப்பட்ட தொழுகையை தவிர வீட்டிலே தொழுவதுதான் ஒரு மனிதனுடைய சிறப்பென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உங்களுடைய தொழுகைகளில் வணக்க வழிபாடுகள் ஒரு பகுதியை நீங்கள் உங்கள் வீடுகளை ஆக்கிக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்கு அது காரணம் அமைகிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.